Hi friends and families, welcome to my Racshitha channel. இன்றைக்கி எங்கள் ஊர் ஸ்டைலில் பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு தக்காளி, ஒரு வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறமா இது வந்து தேவையான அளவுக்கு புளியும் உப்பு ஊற வச்சு கரைச்சி அதை கூட வந்து வீட்டில் செஞ்ச குழம்பு மிளகாத்தூள் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து 100 கிராம் கடலைப்பருப்பு வந்து நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு உருண்டைக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி வந்து பூண்டு வந்து தோல் உரிக்காமல் நச்சு வச்சுருக்கேன் நல்லா. அப்புறமா 2 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு சோம்பு, இஞ்சி வந்து சேர்க்குறவங்க சேர்க்கலாம். எனக்கு வந்து இஞ்சி பிடிக்காது, அதனால் நான் சேர்க்கல. சரி வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து நான் எடுத்து வச்சுருக்க இந்த புளி மிளகாய் கரைசலில் வந்து இந்த தக்காளி வெங்காயத்தை சேர்த்து நான் நல்லா கரைக்க போகிறேன். எங்கள் ஊரில் நாங்கள் அப்படி தான் சேர்த்து கரைப்போம். எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இப்படியே போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். நான் கரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நல்லா கரைச்சிட்டேன். இப்போ நம்ம வச்சுருக்க கருவேப்பிலை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் லைட்டாக கரைச்சி விடுங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். கரைச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம குழம்பு தாளிக்கலாம் வாங்க. இப்போ வந்து நான் ஸ்டவ் பற்ற வச்சு நான் ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 1/2 ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா வெடிச்சிச்சு. இதோட வந்து கொஞ்சமாக பொடியாக நறுக்குனா வெங்காயம் சேர்த்துக்கணும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வரணும் நம்ம போட்ட வெங்காயம். அப்படி வரும்போது நம்ம கூட்டி வச்ச குழம்பு வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போது இதை தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ குழம்பு கொதிக்கிட்டோம். அதுங்காட்டிக்கும் நம்ம இந்த உருண்டைக்கு தேவையானது எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவில் எனக்கு பிடிச்ச அளவுக்கு நான் சோம்பு போட்டுக்கிறேன். எனக்கு வந்து சோம்பு நிறைய சேர்த்தா பிடிக்கும், அதனால் நிறைய சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கம்மியாக பிடிக்கும்னா சோம்பு ஃப்ளேவர் பிடிக்காதவங்க கம்மியாக சேர்த்துக்கோங்க. இல்லை சேர்த்துட்டா தான் நல்லாயிருக்கும், கம்மியாக சேர்த்துக்கோங்க.
அப்புறம் இந்த வெங்காயம், பூண்டு, இந்த கருவேப்பிலை நான் நறுக்கி வச்சுருக்கேன்ல, இதை எடுத்து ஃபுல்லாக அது கூட சேர்த்து அதோட தேவையான அளவு சால்ட் சேர்க்க போகிறேன். சால்ட் வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க, ஏன்னா நம்ம குழம்புலையும் உப்பு சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப உப்பாயிடும். இதுக்கு தேவையான அளவுக்கு கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட் நான் சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கு போகிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் இப்போ வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கிறேன். நான் உருண்டை பிடிச்சிட்டு காட்டுறேன் எல்லாத்தையும். இங்கே பாருங்கள், நான் உருண்டை பிடிச்சிட்டேன். எனக்கு வந்து 100 கிராம் பருப்பில் இத்தனை உருண்டை வந்திருக்கு. மீடியம் சைஸில் பிடிச்சிருக்கேன். இப்போ வந்து குழம்பு கொதித்ததும் இப்போ அது உடனே அதில் சேர்த்துடணும். இங்கே பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க உருண்டையை வந்து இதில் சேர்த்துடலாம். லைட்டாக தீ கம்மி பண்ணிவிடுங்க. கம்மி பண்ணிவிட்டு சேர்த்துருங்க. உடஞ்செல்லாம் போகாது, தைரியமாக சேர்த்துருங்க, ஒன்றும் ஆகாது. நம்ம வந்து கொதித்த உடனே சேர்க்கணும். குழம்பு காஞ்சதுக்கப்புறம் சேர்த்தோம்னா உடஞ்சிரும். நம்ம குழம்பு கொதித்ததும் சேர்த்தோம்னா அந்த புளியோட இது போய் இது நல்லா திக்னு அப்படியே நல்லா இருக்க பிடிச்சிக்கும். உருண்டை கரையாமல் பார்த்துக்கும். அது நம்ம குழம்பு காஞ்சதுக்கப்புறம் போட்டோம்னா புளி வந்து பச்சை ஸ்மெல்லாம் போயிருக்கும். அது வந்து இது நல்லா இருக்க வைக்க முடியும், இருக்க வைக்காது. அதனால் நாம் கொதிச்சதுமே போட்டுடணும். எப்போவுமே போட்டுட்டு உடனே கலக்கிலாம் விட்டுறாதீங்க. கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா வேகட்டும், மூடி வைக்கலாம். பாருங்கள், உருண்டை போட்டதுக்கப்புறம் குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம லைட்டாக ஒரு கரண்டி வச்சு உருண்டை மேலே படாமல் லைட்டாக அதை கலரி விடுங்க. ஏன்னா அடி பிடிச்சிரும். உருண்டை குழம்புங்கிறதுனால அடி பிடிக்கும். உருண்டை போய் அப்படியே அடி பிடிச்சிரும். அதனால் லைட்டாக கலக்கி விடுங்க, உருண்டை மேலே படாமல். இப்போ இது ஒரு நல்ல ஒரு 15 நிமிஷம் நல்லா காயட்டும் குழம்பு. அதுக்குள்ளே உருண்டையும் வெந்துடும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் கழித்து தட்டு எடுத்துட்டு மறுபடியும் கரண்டி வச்சு லைட்டாக இது பண்ணி விடுங்க, கலக்கி விடுங்க. உருண்டை மேலே படாமல் கலக்கி விடுங்க. ஏன்னா அடி பிடிச்சிரும், அதனால தான். மறுபடியும் க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, 15 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா காஞ்சிருச்சு, உருண்டையும் நல்லா வந்துடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு.
நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து சாதத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த பருப்பு உருண்டை குழம்பு வந்து பருப்பில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. அதனால் ரொம்ப நல்லது உடம்புக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.